வீட்டுக்குள்ள கெட்ட சக்திகள் நுழையாம இருக்கணுங்கிறதுக்காக கற்றாழை, ஆலோவேரா, இந்த கற்றாழையை வளர்பிறை வெள்ளிக்கிழமை அன்று காலையில் ஒன்பது மணிக்குள்ள நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இந்த கற்றாழையை எடுத்து நல்லா ஒரு மஞ்சள் தண்ணியெல்லாம் தெளித்து, பன்னீரை தெளித்து, அந்த கற்றாழையை வச்சுட்டு நீங்கள் வேண்டது, எங்கள் வீட்டை பாதுகாத்து கொடு, எங்கள் வீட்டில் இருக்கிற நபர்களுக்கெல்லாம் வந்து எந்தவித கெட்ட சக்தினாலும் எந்தவித தாக்கம் வரக்கூடாது, எந்தவித கெட்ட சக்தியும் இந்த வீட்டுக்குள்ளே நுழையக்கூடாது, அப்படி எங்களை பாதுகாத்துரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு வெள்ளை நூலை எடுத்து மஞ்சளில் துவைச்சு அதை கற்றாழை மீது கட்டி அதை வீட்டு வாசலில் தொங்க விட்டுடுங்க. அந்த கற்றாழை உயிரை கொடுத்தாது அந்த வீட்டில் இருக்கிற நபர்களை காப்பாற்றும். கருடக்கிழங்கு எப்படியோ அதே மாதிரி தான் கற்றாழையும் நம்மளை காப்பாற்றும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க கண் திருஷ்டி, கெட்ட சக்திகள் எல்லாம் வீட்டுக்குள்ளே நுழையாதபடி உங்களை பாதுகாக்கிறது கற்றாழை.